Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் வீட்டிலையே மொறு மொறுன்னு அரிசி வத்தல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மே மாதத்தில் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னு பார்த்திங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் இந்த வத்தல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பச்சரிசியில் பண்ணலாம், ரேஷன் பச்சரிசியில் பண்ணலாம், இல்லைனா வந்து கடையில் கூட நம்ம அரிசி வாங்கி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசியை நைட்டே ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். அதே மாதிரியே கால் கிளாஸ் அளவுக்கு ஜவ்வரிசியை நைட்டே வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் இந்த கிளாஸில் தான் அளந்தேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆறு பச்சை மிளகாவை நான் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்க போகிறேன். தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இது செய்கிறதுக்கு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும். அதனால் நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து ஏழு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி ஜவ்வரிசியும் அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட், அது ஸோ அந்த மாவு தான். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா கட்டி கட்டி ஆயிரும். அதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துகிட்டே இருக்கணும். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் குக்கர் எடுத்திருக்கேன். இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும், அதுக்காக தான். நாம் எந்த கிளாஸில் வந்து அரிசி அளக்குறோமோ அதே கிளாஸில் வந்து ஏழு கிளாஸ் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுடுதண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கை விடாமல் நல்லா கலந்துகிட்டே இருங்க. அதுக்கடுத்து இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அது மிக்ஸ் பண்ணுற கேப்பில் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா கொதிச்சிருச்சு. எல்லா பக்கமும் கொதிச்சு வருது. நடுவுலையும் கொதிக்குது, சைடும் சுற்றி கொதிக்குதுல. அதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ஆடை மாதிரி படியும். ஸோ நம்ம வத்தல் வந்து நல்லா வெந்துருச்சு, அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் கூல் பண்ணிடலாம். கூல் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் மொட்டை மாடியில் இந்த மாதிரி ஒரு வெள்ளை வேஷ்டி வந்து விரித்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து காட்டனில் சாரீ இருந்தாலும் நீங்கள் விரித்து செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம வத்தல் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஊற்றும் போது டைம் பார்த்திங்கன்னா மணி ஏழு மணி. அப்போவே நல்ல வெயிலாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து காலையிலே ஊற்றிடணும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வெயிலில் உட்காந்தா நான் நம்மளால் ஊற்ற முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி காலையிலே நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈவினிங்குள்ளே நல்லா காஞ்சிரும். அதுக்காக தான் காலையில் ஊற்றணும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து இப்படி பண்ணணும். இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து வத்தல் ஊற்றிடணும். மே மந்த்து நம்ம இந்த வத்தல் போடுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் புழுதி காற்று பார்த்திங்கன்னா அந்த டைமில் இருக்காது. அதனால தான் மே மந்த்து சம்மர் டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி வத்தல் செஞ்சு வச்சுக்கணும்.
இப்போ பாருங்கள், நான் எல்லாமே ஊற்றி வச்சுட்டேன். இது வந்து நல்லா காயிட்டும். நம்ம ஈவினிங் மேலே வந்து எடுத்துடலாம். ஸோ இப்போ ஈவினிங் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், காஞ்சிட்ருக்கு. இப்போ இது நம்ம துணியிலேருந்து பிரித்து வெளியில் எடுத்துடலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா பின்னாடி பக்கமாக திருப்பி தண்ணி தெளிக்கணும். இது வந்து நீங்கள் மொத்தமாக பின்னாடி திருப்பி போட்டு கூட தண்ணி தெளிச்சிக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக அந்த முனையில் மட்டும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஸோ இப்போ நான் பின்னாடி பக்கம் திருப்பி தண்ணி போட்டிருக்கேன். முன்னாடி தண்ணி போட்டுறாதீங்க, பின்னாடி பக்கமாக திருப்பி தண்ணி போடணும். அப்போ தான் வந்து நம்ம வத்தல் வந்து ஈஸியாக பிரிஞ்சு வரும். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எடுக்க வருதுன்னு. இதே மாதிரியே நம்ம எல்லா வத்தலையும் வந்து பின்னாடி பக்கம் தண்ணி தெளித்து எடுத்துடணும். நீங்கள் மொத்தமாக அப்படியே மொத்தமாக திருப்பி போட்டு தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துடலாம். இதை நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வத்தலையும் துணியிலேருந்து எடுத்தாச்சு. இது இப்போதைக்கு லைட்டாக ஈரமாக இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி தெளித்து எடுத்துருக்கிறதால கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்கும். மறுபடியும் நாளைக்கு ஒரு நாள் நம்ம வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட வத்தல் வந்து ரெடி ஆயிரும். ஸோ பாருங்கள், நான் மறுநாள் வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்குது. இது நம்ம பொரிச்சு பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. நம்ம வந்து வத்தலை எடுத்து அதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு வருது வத்தலை. இந்த மாதிரி நம்ம வீட்லேயே செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் நம்ம கடையில் அப்பளம் வாங்கி சாப்பிட்றோம். அதனால் நீங்களும் இந்த மே மாதத்தில் மிஸ் பண்ணாமல் வத்தல் வீட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.